சேலம் GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு 10 சென்ட் நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, சேலம் மாவட்டத்தில் பாகல்பட்டி ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. பஞ்சாயத்து தார் சாலையை ஒட்டி அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த நிலமாக அமைஞ்சிருக்கு. சேலம் ஜங்ஷனில் இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். சேலம் இரும்பாலைக்கு 4 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். நிலம் ரோடு முகப்பில் ஒரு 30 அடி அகலம் இருக்குது. தெற்கு வடக்காக நீளமாக அமைஞ்சிருக்கு. வீடுகள் கட்டி வாடகைக்கு விடுறதுக்கு கூட ஏற்ற இடம். இந்த நிலத்துக்கு எதிரிலேயே ஒரு தனியார் பால் பண்ணை, ஒரு தனியார் கிரானைட் கம்பெனியெல்லாம் அமைஞ்சிருக்கு. நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்ற ஏரியா. சீக்கிரமே நல்ல லாபத்தை எதிர்பார்க்க முடியும். அதனால் முதலீடு செய்ய நினைக்கிறவங்க கூட இந்த நிலத்தில் முதலீடு செய்யலாம். ஒரு சதுர அடி விலை 1050 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. விலை பேசும்போது மேலும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் பிடிச்சிருந்தா, இந்த நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.